அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. Welcome to Indian farmer Prabu YouTube channel. நம்ம பந்தல் சாகுபடி முறையில் புடலங்காய் விவசாயங்கள் செஞ்சுட்டு இருக்கோம். நம்ம பந்தல்களில் விவசாயம் செய்கிறதுக்கு முக்கியமான காரணம், கடந்த ஒரு வாரமாக நம்ம பகுதிகளில் மழை பெஞ்சதுனாவே எந்த ஒரு கொடி செடியாக இருந்தாலும் பாதிப்புகள் அடைஞ்சிரும். அது தரையில் இன்னும் மண்ணில் பட்டுட்டு இருந்தாக்கா அந்த மண்ணில் வந்து நம்ம செடிகள் படும்போது, அந்த சேறு படும்போது நோய் தாக்குதல் அதிகமாகி அந்த செடிகள் வந்து ஒரு 20 நாட்கள் நம்ம காய்க்க வேண்டிய செடிகள் வந்து ஒரு வாரத்திலே காய்ந்து போகக்கூடிய வாய்ப்பு அதிகமான அளவுக்கு இருக்கும். அதனால் நம்ம என்ன பண்ணோம்னா பந்தல்கள் அமைச்சு விவசாயம் பண்ணோம். பந்தல்கள் அமைச்சு விவசாயம் செஞ்சாக்கா நமக்கு இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம தோட்டத்தில் எந்த ஒரு செடிகளோ கொடிகளோ தரையில் இல்லை, மொத்தமே வந்து மேலே பந்தல்கள் மேலே இருக்கிறதுனால எந்த ஒரு நோய் தாக்குதலும் அதிகமான அளவுக்கு நமக்கு வரது கிடையாது. அதனால் பந்தல் சாகுபடி முறையில் நம்ம விவசாயங்கள் செஞ்சுட்டு இருக்கோன்றது தான் உண்மையான விஷயம். அதுக்கப்புறம் நம்ம தரையில் விவசாயம் பண்ணுறதா இல்லை மல்சிங் ஷீட்டில் விவசாயம் பண்ணுறதானா நம்ம மல்சிங் ஷீட்டு மேட்டு பாத்தி அமைச்சு விவசாயம் பண்ணியிருக்கோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாமே வந்து மல்சிங் ஷீட்டை அமைச்சு விவசாயம் பண்ணுறதுனால அது பெரும்பாலும் மேட்டு பாத்தி அமைச்சு தான் விவசாயம் பண்ணுறோம். மேட்டு பாத்தி அமைச்சு விவசாயம் பண்ணுறதுனால என்ன ஒரு பெனிஃபிட் கிடைக்குதுன்னா, நமக்கு பெரும்பாலான நேரங்களில் நம்மளுடைய தோட்டத்தில் மழை பெஞ்சதுன்னா கூட செடிகள் வந்து வேர்கள் பாதிப்படையாமல் மேட்டில் இருக்கக்கூடிய வேர்கள் நமக்கு செடிகளை நல்லா வளர்ச்சி அடைய வைக்கின்றதுனால மேட்டுப்பாத்தியில் நாம் விவசாயம் பண்ணுறோம். நம்ம தோட்டத்தில் இப்போ நம்ம நடவு பண்ணியிருக்கக்கூடிய ரகம் வந்து மைக்ரோ ரக புடலங்காய்கள். இந்த ரகத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல தரமான அளவுக்கு விளைச்சல் தரக்கூடியது. விதையினுடைய காஸ்ட்டும் ரொம்ப குறைவானது. நாம் வந்து மைக்ரோ ரக புடலங்காய்களை 380 ரூபா கொடுத்து வாங்கியிருந்தோம். அது பகுதிக்கு ஏற்ற மாதிரி 10 ரூபாலேருந்து 50 ரூபா வரைக்கும் விதைகளுடைய விலை வந்து வித்தியாசமாக வரும். நாம் வந்து கிட்டத்தட்ட வந்து நம்ம வந்து 200 கிராம் விதைகளை இந்த தோட்டத்துக்கு 50 சென்டுகளுக்கு பயன்படுத்தியிருக்கோம். இப்போ நம்ம நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ரோவுக்கும் இன்னொரு ரோவுக்குமான இடைவெளி நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். 8 அடிக்கு ஒரு ரோவுக்கும் இன்னொரு ரோவுக்குமான இடைவெளி வச்சு நடவு பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா 4 அடிக்கு முதல் 5 அடி வரைக்கும் ஒரு செடிகளுக்கான இடைவெளியை வச்சு அறுவடை பண்ணியிருக்கின்றது தான் ஒரு உண்மையான விஷயம் நண்பர்களே. இந்த மாதிரி நடவு பண்ணும்பொழுது நமக்கு கடைசி வரைக்கும் தரமான காய்களாக விளையும். விதைகளுடைய தேவையை குறைவான அளவுக்கு நம்ம பயன்படுத்தலான்றதுக்காக இந்த டிஸ்டன்ஸில் நம்ம இந்த விவசாயத்தை செய்ய ஆரம்பிச்சோன்றது தான் ஒரு உண்மையான விஷயம். இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் மூன்றாவது அறுவடைகள் முதல் அறுவடை செய்யும் போது ஒரு 2 கிலோ காய்கள் கிடைச்சி நம்ம வீட்டு தேவைக்கு அதை பயன்படுத்திக்கிட்டோம். இரண்டாவது அறுவடையில் ஒரு 5 கிலோ காய்கள் கிடைச்சிது. இன்றைக்கி நம்ம மூன்றாவது அறுவடை செய்கிறோம். தரமான காய்களாக விளைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட நீங்கள் பாருங்கள் காய்களுடைய சைஸு நல்ல ஒரு குவாலிட்டியான காய்கள் விளைஞ்சிருக்கின்றதான் ஒரு விஷயம். இந்த காய்கள் வந்து நம்ம மைக்ரோ ரக புடலங்காய்கள். இந்த காய்களுடைய வெயிட் வந்து சராசரியாக கரெக்டாக வந்து கம்பெனியில் சொல்லக்கூடிய சஜஷன் வந்து அரை கிலோ வரைக்கும் விளையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம தோட்டத்தில் இன்றைக்கி அறுவடை பண்ணியிருக்கக்கூடிய காய்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல தரமான அளவுக்கு விளைஞ்சிட்டு இருக்கு. இந்த காய்கள் இன்றைக்கி நாம் வந்து ஒரு காயினுடைய வெயிட் வந்து 400 கிராம் அளவுக்கு நம்ம விளைவிச்சிருக்கோம். ரொம்ப மகிழ்ச்சியானதாக இருக்குது. ஏன்னா என்னுடைய கடின உழைப்பிற்கு இந்த நிலம் கரெக்டாக வேலை செய்யுதுன்றதான் ஒரு விஷயம். நல்ல தரமான காய்கள் விளைஞ்சிருக்கு. இந்த காய்களை பொறுத்த வரைக்கும் நமக்கு விதைகளுடைய காஸ்ட் வந்து ரொம்ப குறைவான அளவுக்கு விற்கக்கூடிய விதைகள். அதே போல் நீங்கள் எடுத்தீங்கன்னா நல்ல தரமான அளவுக்கு விளைச்சலும் நல்ல அதிகமான அளவுக்கு கொடுக்கக்கூடியது. ஒரு ஏக்கருக்கு சராசரியாக நம்ம வந்து 800 கிலோவிலேருந்து ஒரு 1000 கிலோ வரைக்கும் நம்ம ஒரு அறுவடையில் நம்ம செய்யக்கூடிய ரகம் இந்த ரகன்றது தான் ஒரு மியாசம். கிட்டத்தட்ட ஒரு 14 வருஷங்களாக தொடர்ச்சி அந்த ரகங்களை நம்ம முயற்சி செஞ்சு விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த ரகத்தை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் வந்து நிறைய விவசாயிகள் பயன்படுத்த கிடையாது. காரணம் என்னென்னா, இந்த காய்களுடைய சைஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய சைஸ் காய்களாக கிடைக்கக்கூடியதுனால மார்க்கெட்டில் இந்த காய்கள்லாம் வந்து பெரிய பெரிய காய்கள்ன்றதுனால விலை போகக்கூடிய வாய்ப்பு குறைவான அளவுக்கு இருக்கும்னு சொல்லி நிறைய பேர் இதை பயன்படுத்த மாட்டாங்க. எப்பயுமே வந்து ஒரு காய்கறியினுடைய அழகை வச்சு தான் நம்மளுடைய காய்களுடைய விலையை நம்ம நிர்ணயிக்கிறோம். அந்த மாதிரி ஒரு காலத்தில் நம்ம விவசாயம் பண்ணுறதுனால இந்த மாதிரியான ரகங்களை பெரும்பாலான நபர்கள் வந்து புறம் தள்ளிவிட்டு சின்ன சின்ன காய்களை அழகாக காய்க்கக்கூடிய காய்களாக நம்ம தேர்வு பண்ணி நடவு பண்ணக்கூடிய காலமாக இருக்குது. ஆனால் நான் எப்பயுமே வந்து பழமையை மாற்றாமல் இந்த ரகத்தை கிட்டத்தட்ட வந்து ஒரு 15 ஆண்டுகளாக தொடர்ச்சியாக நம்ம நிலத்தில் விவசாயம் பண்ணிட்டு இருக்கோம். இந்த மாதிரி விவசாயம் பண்ணுறது என்னுடைய மனசுக்கு மகிழ்ச்சியானதாக இருக்குது. ஒரு விவசாயிக்கு முக்கியமான தேவை என்னன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு விவசாயிக்கு முக்கியமான தேவை அதிகமான அளவுக்கு காய்கள் நம்ம தோட்டத்தில் விளையணும். அதே போல் வந்து அதிகமான அளவுக்கு மகசூல் கொடுக்கணும். ஒரு விவசாயினுடைய வெற்றின்றது விலை போனால் மட்டும் வெற்றி அடைஞ்சிடலான்னாக்கா கண்டிப்பாக வந்து விலை போகக்கூடிய காய்கள் வந்து நமக்கு விளைச்சலை கொடுக்காது. இந்த காய்களை பொறுத்த வரைக்கும் விலையும் கொஞ்சம் கூடுதலாக ஒரு சராசரி விலையாக போகும். மார்க்கெட்டில் வந்து ஒரு குறைஞ்சபட்சம் நம்ம ஒரு 15 ரூபா போகும்போது ஒரு 13 ரூபாய்க்கு இந்த காய்களை எடுத்துப்பாங்க. அதே போல் நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா நல்ல தரமான அளவுக்கு விலைகள். அதாவது நம்ம எப்பயுமே வந்து ஒரு விதையினுடைய காஸ்ட்டை வச்சு நம்ம விலையை இவ்வளோ இருக்கும் அவ்வளோ இருக்கும் நம்ம நிர்ணயிக்கக்கூடாது. நம்ம தோட்டத்தில் நம்மளுடைய மண்ணில் எந்த அளவுக்கு விளையுதுன்றத அந்த விதைகளை நம்ம முயற்சி பண்ணி பார்த்தா தான் இன்னும் சிறப்பானதாக இருக்கும். நம்ம தோட்டத்தில் இப்போ தான் நம்ம அறுவடையை ஆரம்பிச்சிருக்கோம். நல்ல ஒரு சிறப்பான அறுவடைகளுக்கான காய்கள் காய்ச்சிருக்கு. ரொம்ப மகிழ்ச்சியானதாக இருக்குது. உண்மையிலே வந்து இன்றைக்கி நம்ம 50 சென்ட்டுக்கள் இந்த தோட்டத்தை விவசாயம் பண்ணோம். நிறைய செடிகள் வந்து சப்பாத்தி பூச்சிகள் வந்து சின்ன செடிகளாக இருக்கும்போது நிறைய காய்களை செடிகளை டேமேஜ் பண்ணி நிறைய செடிகள் இல்லாமல் வச்சு நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், எதிர்க்க இந்த இடத்துல இருந்து ஒரு 15 அடிக்கு ஒரு செடிகள் தான் மாறி இருக்குது. இந்த மாதிரி நிறைய செடிகள் வந்து காய்ந்து போயிடுச்சு. அப்போ வந்து நமக்கு மகசூல் கொஞ்சம் குறைவான அளவுக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஆனால் தாண்டி நல்ல ஒரு தரமான காய்கள் நம்ம மனசுக்கு மகிழ்ச்சியானதாக இருக்குது. உண்மையிலே வந்து இந்த அளவுக்கு நம்முடைய தோட்டத்தில் காய்கள் காய்க்குன்றத உண்மையிலே நான் எதிர்பார்க்கல. ஏன்னா இந்த முறை நம்ம மாட்டினுடைய தொழுரம் எதையும் பயன்படுத்தலை, நிலத்தில் எந்த ஒரு ஃபெர்டிலைசரும் நம்ம நிலத்தில் போடல. நேற்றைய நாள் தான் வந்து நம்ம ஒரு 35 கிலோ அளவுக்கு நம்ம மருந்துகளை நம்ம தோட்டத்தில் போட்டிருக்கோம். இது வரைக்கும் எந்த ஒரு காய்கறிகளுக்கு எந்த ஒரு ஃபெர்டிலைசர்களும் பயன்படுத்தலை. நம்ம வந்து ஃபெர்டிலைசர்கள் வந்து ஸ்ப்ரே மட்டும் பண்ணோம். அதாவது இந்த பழைய தாக்குதலுக்கான ஒரே பூச்சி மருந்துகள் மட்டும் தெளிச்சிருந்தோம். மற்றபடி எந்த ஒரு செலவுமே பண்ணாமல் இந்த காய்கள் விளைவிச்சிருக்கோன்றான் ரொம்ப மகிழ்ச்சியானதாக இருக்குது. எங்களுடைய மகிழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவு எங்களுடைய விவசாயத்தை வளர்க்க உதவும். நம்ம தோட்டத்தில் கிடைச்சிருக்கக்கூடிய புடலங்காய்கள் ஒரு அற்புதமான அளவுக்கு விளைஞ்சிருக்கு. எங்களுடைய விவசாயம் செய்யணும்னு நினைக்கிறவங்க ஒரு ஆதரவு கொடுங்க. நன்றி. விவசாயம் காப்போம்.